அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாஸ்பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த சாஸ்பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த பட்டரானது நம்மளுக்கு வந்து சூடேறி வரட்டும். பட்டர் சூடேறுமே அப்படியே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங்கில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பட்டரும் ஆயிலுமே நம்மளுக்கு சூடேறி வருமே. அடுத்து இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சோண்டு உப்பும் வந்து இந்த சமயத்தை நான் சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துச்சு இது எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பன்னீர் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி க்யூப் சைஸில் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த பன்னீர் எல்லாத்தையுமே இப்போ இந்த சாஸ்பேனில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா பன்னீர் உடஞ்சிடும். ஏன் நான் வந்து பன்னீரை லைட்டாக வந்து பட்டர்லேயும் எண்ணெயும் வதக்கிக்கிறேன் அப்படின்னா அப்போ அது அந்த பன்னீரோட பச்சை வாசனை தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் பன்னீரை வந்து நாலா பக்கட்டும் லைட்டாக வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பன்னீரை இந்த மாதிரி நாலா பக்கட்டுமே ஆயிலையும் சரி பட்டர்லையும் சரி டோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பன்னீர் நாலா பக்கட்டும் டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா பன்னீர் ரொம்ப நேரம் நம்ம டோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரப்பர் மாதிரி வரும். அது மாதிரி லைட்டாக வந்து நம்மளுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்தாலே போதும். எல்லாத்தையும் வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதே சாஸ்பேன்லேயே திரும்ப வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து சூடேறிடுச்சு. அடுத்து சீரகமானது 6 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சீரகமானது நம்மளுக்கு வந்து பொரிய வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகம் நம்மளுக்கு பொரிஞ்சு வரமே பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டானது 6 பல் பூண்டும் இஞ்சி அரை இன்ச் இது எல்லாத்தையுமே இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சரி பட்டர்லையும் சரி கொஞ்சம் நேரம் நான் வதக்கி விட்டுக்கிறேன். இது கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும். இப்போ எல்லாமே வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகாமே ஒரே ஒரு தக்காளி, பழமான தக்காளியும் அதே மாதிரி முந்திரி 4 முந்திரியும் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதே வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். தக்காளி பேஸ்ட் மாதிரி ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. அதுவுமே நம்மளுக்கு லைட்டாக வந்து இந்த எண்ணெயில் வந்து வதங்கி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தக்காளியும் சரி வெங்காயம் சரி எல்லாமே லைட்டாக நம்மளுக்கு இந்த மாதிரி வதங்கி வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து நான் ஆற வச்சுக்கிறேன். இது எல்லாமே ஆறி வரமே இதை அப்படியே நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன்.
மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நான் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
அரைக்கவுமே திரும்ப அதே சாஸ்பேன்லேயே திரும்ப பட்டரானது அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுக்கு பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டையும் இப்போ இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த பட்டர்லேயே கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் வேக விட்டுருந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் பட்டர்லேருந்து நல்லா வெந்து லைட்டாக தண்ணி தெளிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் மிக்சி ஜாரில் அலசம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி அது 3/4 கப் அளவு அதை நான் பேரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் 1 ஸ்பூன் அளவு நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். இது நல்லா நம்மளுக்கு வெந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் இதோட பச்சை வாசனை போய் மசாலாவோட வாசனை போய் நம்மளுக்கு வந்து வெந்து வரும். இந்த மாதிரி லைட்டாக நம்ம கொதிச்சு வரும்போது நம்ம பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பன்னீரானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா சாஃப்டாக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பன்னீர் உடஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் மட்டுமே இதை வந்து இந்த மசாலாவில் கொதிக்க விடணும். கொதிச்சு வரும்போது அரை ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இதோட நல்லா கையிலேயே நசிச்சு அந்த கஸ்தூரி மேத்தி இதோட நான் சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்க்குறேன்.
க்ரீம் பதிலாக நீங்கள் பாலாடை, கெட்டியான பாலாடை சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மையான டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.